கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தொன்னூற்று ஒன்பதாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். கோவை தெற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட தொன்னூற்று ஒன்பதாவது வார்டு போத்தனூர் ரயில்வே மண்டபத்தில் தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு உடனடியாக அவர்களின் இல்லங்களுக்கே சென்று தீர்வு காண அரசு திட்டங்களின் அனைத்து துறை அரசு அலுவலர்களும் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றனர். தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. முகாமில் பதிமூன்று அரசு துறைகளின் சார்பில் நாற்பத்தி மூன்று சேவைகள் வழங்கப்பட்டன. இம்முகாமானது கோவை மாநகராட்சி தொன்னூற்று ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் அஸ்லம் பாஷா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் துணை மேயர் வெற்றி செல்வன், தெற்கு மண்டல உதவி ஆணையாளர் தட்சிணாமூர்த்தி, பகுதி செயலாளர் எஸ் ஏ காதர், ஆளுங்கட்சி தலைவர் கார்த்திகேயன், தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி ரங்கநாதன், முன்னாள் நகராட்சி தலைவர் Kurichi Prabhakaran, A W Kanagaraj, E E Elangovan, councillor Udayakumar, மாவட்ட அணி அமைப்பாளர் பிரபு, தொன்னூற்று ஒன்பதாவது வார்டு செயலாளர் முரளிதரன் மற்றும் முகமது ஜின்னா, சம்சுதீன், நடராஜ், ஷாஜகான், வேலன், மாசிலாமணி, கமலக்கண்ணன், தம்பு என்னும் கந்தசாமி, வேலுமணி, ரமேஷ், சாதிக், கோமதி, சரிதா, சக்திவேல், ஷீரின், கார்மேகம், மைதீன், மரியா, அசினு மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.